நல்லவங்க நல்லதை பார்க்கும்போது என்னன்னு சொல்லுவாங்க? நல்லதுன்னுவாங்க. நல்லவங்க கெட்டதை பார்க்கும்போது என்னன்னு சொல்லுவாங்க? கெட்டவங்க நல்லதை பார்க்கும்போது என்னன்னு சொல்லுவாங்க? கெட்டது. கெட்டவங்க கெட்டதை பார்க்கும்போது என்னன்னு சொல்லுவாங்க? நல்லது. அப்ப இப்படி ரெண்டு மரமும் ஆண்டவர் எங்கே கொண்டு போய் வச்சிருக்கிறார் தெரியுமா? உன்னை சுத்தி நல்லவங்களும் இருக்கிறாங்க, கெட்டவங்களும் இருக்கிறாங்க. நீ எதிலிருந்து உன்னோட இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்க போற? உன்னுடைய மண்ணிலிருந்து, மாம்சத்திலிருந்து இன்ஸ்ட்ரக்ஷன் எடுக்க போறியா, இல்ல ஆண்டவரிடமிருந்து எடுக்க போறியா உன்னோட இன்ஸ்ட்ரக்ஷன்? ஆண்டவர் ஆன்மாவோடு பேசுகிறார். ஆன்மா உள்ளத்தில் அதை எடுத்து வாங்குகிறது. உள்ளம் வாங்கி அதை முடிவெடுத்து மண்ணு மாம்சம் அதை செயல்படுத்தும் பொழுது ஆன்மீகவாதியால் உங்களால் வாழ முடியும். ஜெனசிஸனுடைய 1வது அதிகாரமும் 2வது அதிகாரமும், தொடக்க நூல் 1வது அதிகாரமும் 2வது அதிகாரமும் இப்படி வாழ்ந்த மனிதனுடைய கதை. இப்படி வாழ்ந்த மனிதனுடைய கதை. He took all the instructions from God. நிம்மதியா இருந்தான், அவனுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது, சந்தோஷமா இருந்தான், கவலை கிடையாது. He took instruction from the creator. நன்மை தீமையை வாழ்வு தரும் மரத்தில் இருந்து உண்டான். He did not have any problem. அந்த ஆண்டவர் சொன்னாரு, தம்பி இன்னொரு மரமும் இருக்கு நடுவுல, உன்னுடைய நடுவுல இன்னொரு மரமும் இருக்கு. Always there is a temptation for you. இந்த டெம்டேஷன் எதுக்கு தெரியுமா? நான் சொல்வதை விட்டு விட்டு உலகம் சொல்வதை கேட்கிற ஒரு மரமும் நடுவில் வச்சிருக்கிறேன் நான். That is the freedom of humans. மனிதனுடைய சுதந்திரம் அது. இந்த உள்ளம் என்பது ஆண்டவர் தன் உருவில் படைத்தார். உருவில். அந்த உருவம் என்ன தெரியுமா? The free will. நல்லது கெட்டது ஆண்டவரிடம் எடுத்தார். அப்பா சொல்ற நல்லதுதான் எனக்கு நல்லது, அம்மா சொல்ற நல்லதான் எனக்கு நல்லது. 5வது படிக்கும்போது குழந்தை சொல்லும், 10வது படிக்கும்போது குழந்தை மாறுது, 20 வயசு போது சொல்லுவோம், அப்பா கிட்ட சொல்லும், நீ யாரு சொல்றது நான் யாரு கேட்கறது. அப்பாவிடமிருந்து நல்லது கெட்டதை வாங்கிக்கிட்டு இருந்த பொழுது, அம்மா கிட்ட இருந்து நல்லது கெட்டதை வாங்கிட்டு இருந்த பொழுது ஒரு குழந்தை எவ்வாறு உருவாகி கொண்டிருக்கிறது? தாய் தந்தையை போல வளரும். நல்லா கவனிங்க. அப்ப அப்படியே இதை அப்ளை பண்ணி பாருங்க. கடவுளிடமிருந்து ஆன்மாவில் இன்ஸ்ட்ரக்ஷனை வாங்கும் பொழுது யாரை போல வாழ்ந்து கொண்டிருந்தான்? கடவுளை போல அந்த உருவத்தில் சாயலில் வளர்ந்து கொண்டிருந்தான். சாயலில்.